வணக்கம், welcome to Santhi entertainment channel. இன்றைக்கி என்ன நாளுங்க? மகளிர் தின நாள். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பெண் இந்நாட்டின் கண்கள், பெண்கள் வீட்டின் கண்கள், பெண்கள் நாட்டின் கலாச்சாரத்தையும் எல்லாத்தையும் நிலைநாட்டுபவர்கள். ஆண் பெண் இருவரும் சமமாக இருக்கின்றார்கள். பெண் என்பவள் பெரிய விஞ்ஞானி ஆகிறாள். பெண்ணை போற்றத்தக்க நாள் இந்த நாள். அதனால் பெண்ணை பற்றி பேச போகிறோம். என்னுடைய சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்கு கொடுங்க. பெண் வந்து எல்லா துறைகளிலுமே சிறந்து போற்றத்தக்க பெண்ணாக விளங்குறாங்க. ஆணுக்கு பெண் சமமாக நிகராக இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலே சிவன் சக்தி திருவிளையாடல் படத்தில் வந்து கோச்சிட்டு போகிறாங்க சக்தி. அதை வந்து சிவன் பாதி சக்தி பாதின்னு சிவன் சக்திக்கு புரிய வைக்கிறாரு. அதனால் அந்த சிவனை வந்து உடம்புல பாதி சரீரத்தையே அந்த சக்திக்கு கொடுத்துட்றாங்க. அதே போல் தாங்க இப்பயும் அதே ஆதிக்கத்தில் தாங்க பெண் வந்து தனித்து நின்று கூட வாழ தெரியுங்க. வாழ்வா வாழுறாங்க. நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குழந்தையானதுக்கப்புறம் அவங்கக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த பெண் படாத பாடுபட்டு, அதாவது கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்க வச்சு நாலு வீட்டுக்கு பத்து பாத்திரம் தேய்ச்சி வீட்டு வேலை செஞ்சு காப்பாற்றுற பெண்மணியும் இருக்காங்க. படிச்சுட்டு எஜுகேட்டடாக இருக்கிற வேலைக்கு போகிற பொண்ணு பெண்ணும் வந்து வேலைக்கு போயிட்டு குழந்தைங்களையும் நல்லா படிக்க வச்சு வாழ்ந்து காட்டுறாங்கங்க. பெண் வந்து நல்லா போற்றத்தக்க பெண்ணாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்காங்க. பெண்ணுங்கிறது அடிமைப்படுத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பெண் வந்து கோபுர கலசம் மாதிரி. அவங்கள வந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கி தெய்வமாக மதிக்கணும். ஒவ்வொரு பொண்ணையும் ஒவ்வொரு பெண் மனசுலையும் என்ன இருக்குது அப்படிங்கிற த இதை வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. எந்த வீட்லேயும் வம்பும் சண்டை எதுவுமே இல்லாமல் அமைதியான குடும்பமாக இருக்குங்க. அது பல குடும்பத்தில் இந்த புரிதல் இல்லாததுனால பல பிரச்சனைகள், சண்டைகள், கோவப்பட்டு நீ நான் பெரியவன் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுட்டு பிரிவினை வந்துடுது. அவங்க வந்து கோர்ட்டு வரைக்கும் போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணி பிரிஞ்சிடுறாங்க. அந்த குழந்தைய காப்பாற்றி பெண் சிங்கம் மாதிரி வளர்க்குறா, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது நல்லாவா இருக்குது? அதனால் புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடாமல் சந்தோஷமாக இருக்கணும். அதுதாங்க வேணும்.
பெண் எவ்வளவோ இறங்கி வரா. அதாவது ஆண் பெண் இருவரும் வேலைக்கு போகிறாங்க. இருந்தாலும் பல இடத்துல ஜென்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில ஆண்கள் வீட்டுக்கு வந்தப்புறம் அவங்க பாட்டு படுத்துக்குவாங்க, ஒர்க் இருந்தால் பார்ப்பாங்க. இந்த லேடிஸுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. வந்து அனைத்து வேலைகளையும் செஞ்சு டிஃபன் பண்ணி சாப்பாடு முடிச்சுட்டு படுத்து காலையில் அஞ்சு மணிக்கு அவள் தான் முன்னாடி எழுந்திரிக்கிறா. எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு பிறகு உள்ள வேலைகளெல்லாம் முடித்து டிஃபன் பண்ணி சமையல் பண்ணி எல்லாத்துக்கும் கிளப்பி விட்டு ஸ்கூல் கிளப்பி ஆஃபீஸ் கிளம்பி அவரும் கிளம்பி போயிட்டு அங்கே உள்ள ஒர்க்கை அப்படியே கவனமாக பார்த்து எல்லாம் மைன்யூட்டாக வேலையை பார்த்து முடித்து ஈவினிங் வந்து திரும்ப ரொட்டேஷனாக ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட அவள் வேலையிலேருந்து ரிலீவ் ஆனால் கூட அவள் வந்து அவள் உடலில் உடம்புல மூச்சு எந்த அளவுக்கு மூச்சு விட்டு இருக்கிறாளோ அந்த அளவுக்கு அவள் உழைச்சி தாங்க ஆகணும். ஆண் அப்படி கிடையாது. அவங்கக்கிட்ட பைசா இருந்தால் ஆள் வச்சு சமைச்சு சாப்பிட்லாம், ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்லாம். இல்லையா அவங்க ஏதோ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். பெண் வேலைக்கு போனாலும் போகலைன்னாலும் கிச்சன் ரொட்டேஷன் ஒர்க்குங்க, அது செஞ்சே ஆகணும். குழந்தைங்களுக்காக செய்யணும். ஒருத்தரை சார்ந்து தாங்க பெண் வாழுறா. பிறக்கும்போது அப்பா அம்மாவை நம்பி இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அப்பா அம்மாவோட குடும்பத்தோட பாசத்தோடு இருக்கா. அதுக்கப்புறம் புருஷங்கிற ஒரு புகுந்த வீட்டுக்கு போய் அங்கே உள்ளவங்களை அனுசரித்து அவங்கள சார்ந்து தான் அவள் வாழுறா. தன்னம்பிக்கையோடையும் நல்ல மனப்பான்மையோடையும் வாழுறா. அந்த தன்னம்பிக்கையை அவங்க சில ஆண்கள் வந்து உடைச்செறிந்து அவங்களுக்குள்ளே பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. அதை வந்து ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தாங்கன்னா பல குடும்பங்கள் இன்றைக்கி நல்லா இருக்குங்க. புரிதல் இல்லாததுனால தான் பல பேர் பிரிகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒத்துமையாக நல்ல வேலையில் இருக்கிறவங்க நல்ல ஒற்றுமையோடையும் பகிர்ந்து வேலைகளை செஞ்சு சந்தோஷமாக இருங்க. பெண்ணை மதிங்க. பெண் வந்து கோயிலில் எப்படி விக்கிரகம் இருக்கோ அதே மாதிரி விக்கிரகத்துக்கு சமமாக இருக்காங்க பெண். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.